கோவையில் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக நடைபெற்ற கராத்தே தின விழிப்புணர்வு பேரணி தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி சார்பாக நடைபெற்ற கராத்தே தின விழிப்புணர்வு பேரணியில் கராத்தே பயிற்சி பெற்று வரும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் கோவை தெலுங்குபாளையம் பேரூர் மாதம்பட்டி கோவை புதூர் தீத்திபாளையம் சுந்தராபுரம் என பல்வேறு இடங்களில் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமி எனும் பயிற்சி மையம் சார்பாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நிறுவனர் மற்றும் பயிற்சியாளர் செஞ்சாய் சதீஷ் பயிற்சியளித்து வருகிறார் இவரது பயிற்சி மையத்தில் கராத்தே பயிலும் மாணவ மாணவியர்கள் மாவட்ட மாநில தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளிலும் கலந்து கொண்டு கோவைக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர் இந்நிலையில் சர்வதேச கராத்தே தினத்தை முன்னிட்டு கராத்தேக்களை கற்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி கோவை தெலுங்குபாளையம் பகுதியில் உள்ள பென்சில் கிட்ஸ் மலையர் பள்ளி வளாகம் முன்பாக நடைபெற்றது பேரணியை பள்ளியின் முதல்வர் ஷாலினி கோமேதகவேல் துவக்கி வைத்தார் பள்ளி மாணவ மாணவியர்கள் தற்காப்புகளை கற்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாலு வயது முதலான பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியின் நிறுவனர் மற்றும் கராத்தே பயிற்சியாளர் செஞ்சாய் சதீஷ் தற்காப்புகளை கற்பதனால் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை உடல் ஆரோக்கியம் ஏற்படுகிறது எனவும் நினைவாற்றலுடன் ஒரு செயலில் முழுமையாக ஈடுபட உதவுகிறது எனவும் மாநில தேசிய சர்வதேச போட்டிகளில் சாதிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறது எனவும் அதனால் பள்ளி மாணவ மாணவிகள் தற்காப்புகளை கற்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும் எனவும் தெரிவித்தார் பேரணியின் இறுதியில் கராத்தே விளையாட்டின் ஒரு சில கலைகளை பொதுமக்களிடம் மாணவர்கள் செய்து காட்டினர் இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வந்தனர் அனைவருக்கும் வணக்கம் என்னோட பெயர் சதீஷ் தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியுடைய ஃபவுண்டர் அண்ட் சீஃப் ட்ரெயினர் இன்னைக்கு என்ன நிகழ்வு பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் வேர்ல்டு கராத்தேடி அதாவது சர்வதேச கராத்தே தினம் இந்த சர்வதேச கராத்தே தினம் செலிப்ரேட் பண்ற விதமா தெலுங்குபாளையம் பென்சில் கிட் ஸ்கூலும் நம்மளுடைய தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியும் சேர்ந்து பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஒரு மாபெரும் பேரை நடத்திருக்கோம் ஒரு ரேலி நடத்திட்டு இருக்கோம் எதுக்காக அந்த ரேலி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ்க்கும் பப்ளிக் உமனுக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியமா இருக்கு தற்காப்பு கலை எல்லாத்துக்குமே கொண்டு போய் சேர்க்கணும்னு நோக்கத்துக்காகவும் இந்த மாதிரி ரேலி நடத்திட்டு இருக்கோம் இந்த ரேலியில நாலு வயசுக்கு மேலான குழந்தைகள் ஐம்பது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க பொதுமக்களுக்கு என்ன வேண்டுகோள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஒரு உங்களுடைய குழந்தைங்க வந்துட்டு எப்படி ஒரு ஏஜ் வரும்போது ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்குறீங்களோ ஜாயின் பண்ணிடுறீங்களோ அதே மாதிரி தற்காப்பு கலையில எல்லா பேரண்ட்டும் ஒரு மோட்டிவேட்டா கொண்டு போய் உங்க ஸ்டூடெண்ட்டை சேர்த்தணும் அந்த மாதிரி மார்ஷல் ஆர்ட்ஸ் லேன் நீங்க குழந்தைகள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன் தேங்க்யூ இந்த மாதிரியான போட்டிகளில் நீங்கள் கரெக்டாக மார்ஷியல் ஆர்ட்ஸில் போட்டிகளை நீங்கள் பொழுது ஸ்டேட் நேஷனல் வின் பண்ணும்போது நம்ம கவர்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கான ஃபண்ட் அலகேட் பண்ணுது கவர்மெண்ட் சொல்லக்கூடிய கவர்மெண்ட் மேட்ச் வின் பண்ணும்போது கவர்மெண்ட் ஃபண்ட் அலோகேட் பண்ணுது அது போக விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கு கல்லூரியில் ஆகட்டும் இந்த இட இடஒதுக்கீடு இருக்கு இதெல்லாமே வந்து ஒன்றாவது விதமாக தான் கையில் எடுத்திருக்கோம் தேங்க்யூ என் பேர் ஷால்வி நான் வந்து பென்சில் ப்ரீ ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட ஏழு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம் இப்போது நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் சதீஷ் அவருடைய கராத்தே கிளாஸ் கூட ஏன் அசோசியேட் ஆகிருக்கோம் அப்படின்னா படிப்புங்கிறது மட்டும் கிடையாது இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி தற்காப்பு கலைகளும் ரொம்ப ரொம்பவே அவசியம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து இணைஞ்சு இந்த ஒரு ரேலியை இங்கே கண்டக்ட் இருக்கோம் ஸோ இந்த ரேலிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி வணக்கம் இப்போ எஸ் நம்மளுடைய காவல்துறை கிட்ட அதுக்கேற்ற மாதிரியான அனுமதியை பெற்று நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியுது மழை பெய்துட்டு இருக்கு இந்த டைம்லையும் நம்ம பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா தன் குழந்தைகளை வந்து மற்றவங்களுக்கும் இந்த விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கறக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஸோ இந்த இந்த ரேலி நல்லபடியாக நடக்கணும் வெற்றி பெற எனது வாழ்த்து